அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் வரும் சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் சிறப்பு தொகுப்பை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடி மாதத்தில் வரும் பிரதோஷம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த நன்னாளாகும். பிரதோஷம் என்பது சிவபெருமானை வணங்கும் நன்னாளாகும். பொதுவாக தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள்படும். அதுவே பிரதோஷம் என்று அழைக்கப்படும் போது குற்றமே இல்லாத நல்ல செயல்களை செய்யும் நாள் என்று கூறப்படும் பொருளாகும். சரி, பிரதோஷம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் எப்போதுமே மரணம் ஏற்படாமல் இருக்க தேவர்களும் அசுரர்களும் ஒரு வழியை தேடி கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுக்கு அமிர்தம் என்ற ஒன்றை நாம் உட்கொண்டால் நமக்கும் நம் உடம்பிற்கும் எந்த ஒரு ம மரணமும் எந்நிலையிலும் நிகழாது என்பது பற்றி அவர்களுக்கு தெரிய வருகிறது. சரி, அது எங்கு உள்ளது என்பதை பற்றி சிவபெருமான் அவர்களிடம் தெளிவாக கேட்டுக்கொண்டனர் அனைவரும். மேலும் சிவபெருமானின் ஆணைப்படி தேவர்களும் அசுரர்களும் இருவரும் ஒன்று சேர்ந்து மிக பெரிய திருப்பாற்கடலில் அந்த அமிர்தம் உள்ளது என்பது பற்றி தெரிந்து கொண்டனர். தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக திருப்பாற்கடலுக்கு சென்று மிக பெரிய வாசுகி என்ற ராட்சத பாம்பை முழுவதும் மாற்றி இங்கு ஒரு கயிறாக மாற்றி இங்கே இருந்த மந்திர மலையை மத்தாகவும் கடைவதற்கு முற்றிலும் மாற்றி மாறி மாறி கடைந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த பாம்புக்கு இடமிருந்து வலமாகவும் வடமிருந்து இடமாகவும் சுற்றியதால் அந்த ராட்சத பாம்பு வாசுகி பாம்பின் வாயிலிருந்து எப்பேற்பட்ட ஆட்களையும் சாகடிக்கக்கூடிய ஒரு ஆழக்கால விஷம் தோன்றி கடல் முழுவதுமாக நிறம் மாறி அங்கிருந்த அனைவரையும் மிகுந்த பயத்திற்கு உள்ளாகி அனைவரும் கடும் பயம் அடைந்து, இனிமேல் நாம் இங்கிருந்தால் ஒரு நொடியில் இறந்து விடுவோம், இனிமேல் நாம் என்ன செய்ய போவோம், நம்மளை எவ்வாறு காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பது அறிந்து பயத்தில் இறைவா என்று கதறி சிவபெருமான் இருக்கும் கைலாய மலையை நோக்கி வேகமாக அனைவரும் தேவர்களும் அசுரர்களும் ஓடினர். அங்கே இருந்த சிவபெருமானை பார்த்து, இறைவா, எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நாங்கள் இந்த மாதிரி அமிர்தம் எடுப்பதற்காக அந்த வாசுகி பாம்பினை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் மாற்றி சுழற்றி கொண்டிருந்து அமிர்தத்தை கடைந்து கொண்டிருந்தோம். அப்போது வாயிலிருந்து விஷம் வெளிப்பட்டு அந்த வாசுகி பாம்பிற்கு எங்களை தாக்க தாக்க வந்தது. ஆதலால் எங்களை காப்பாற்றுங்கள் என்று நடுங்கி அனைவரும் அழுகின்றனர்.
இதை அனைத்தையும் அங்கிருந்து சிவபெருமான் கேட்டுக்கொண்டு, கவலைப்படாதீர்கள், அங்கு நிகழ்ந்தது என்ன என்று நான் பார்க்கிறேன் என்று சுந்தரரை அனுப்புகிறார். அவர் அங்கு சென்று நடந்ததை பார்த்துவிட்டு வருவார். அதுவரைக்கும் நீங்கள் இங்கே பாதுகாப்பாக இருங்கள் என்று சிவபெருமான் அசுரர்களிடமும் மற்றும் தேவர்களிடம் கூறுகிறார். அதன் பிறகு சுந்தரரை சிவபெருமான் அழைத்து, சுந்தரரே, நீங்கள் திருப்பாற்கடலுக்கு சென்று அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைத்தையும் பார்த்துவிட்டு இவர்கள் கூறுவது போல ஆழகால விஷம் அங்கு தோன்றி இருந்தால் எவ்வளவு பெரிய நீளமான விஷமாக அந்த கடலில் கலந்து இருந்தாலும் சரி, விஷத்தின் அளவை ஒரு பெரிய பெரிய அளவில் இருந்தாலும் அதனை ஒரு சிறிய நாவல் பழம் போல சின்னதாக சுருட்டி என்னிடம் எடுத்து வாருங்கள் என்று சுந்தரருக்கு சிவபெருமான் அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். உடனே சுந்தரர், பரம்பொருளே, நீங்கள் கூறியபடி நான் அங்கு சென்று இந்த ஆழகால விஷத்தை நான் உங்களுக்கு நாவல் பழம் போல என் சக்தியை பயன்படுத்தி நான் எடுத்து வருவேன் என்று சுந்தரர் அங்கே செல்கிறார். அப்போது அங்கிருந்த வாசுகி பாம்பானது சுந்தரரை பார்த்து கடுமையான சீற்றத்துடன் அவரை கொத்துவதற்காக எழுந்து நின்றது. இதனால் சற்றும் ப பதற்றம் அடையாத சுந்தரர் அவர்கள், வாசுகியே, என்னை பரம்பொருளான சிவபெருமான் அவர்கள் இங்கு வர செய்தார். என்னிடம் சீற்றம் கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தை படைத்தவர் சிவபெருமான் அவர்கள். அவர் ஆணைப்படி நான் இங்கு அவரின் கட்டளையை ஏற்று இங்கு வந்திருக்கிறேன். ஆதலால் அவர் கட்டளையை நான் வெற்றிகரமாக முடிக்க வந்துள்ளேன். என் பணியை செய்த செய்யவிடு என்று வாசுகி பாம்பினிடம் சுந்தரர் கேள்வி கேட்டுக்கொள்கிறார். அதை கேட்ட வாசுகி பாம்பானது சீற்றம் சற்று குறைந்து பொறுமையுடன் இருக்க தொடங்கியது. சிவபெருமான் கூறியது போல அந்த பெரிய ஆகால விஷத்தை சுந்தரர் அவர்கள் சிறிய நாவல் பழம் போல சுருட்டி பரம்பொருள் சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு அதனை கொண்டு வந்தார். இந்த விஷத்தினை பார்த்தபோது அங்கு இருந்த தேவர்களும் அசுரர்களும் பயத்தில் அலறி ஓடினர். இப்போது சிவபெருமான் அவர்கள் அந்த விஷத்தை எங்கேயும் வைத்து பாதுகாக்க முடியாது, இதனை அழிக்கவும் முடியாது. வெளியில் வைத்தால் உயிரினங்கள் அனைவரும் இறந்து போய் விடுவார்கள் என்று கூறி சிவபெருமான் அவர்கள் இந்த விஷத்தை நானே விழுங்கி விடுகிறேன் என்று கூறி அந்த விஷத்தை விழுங்க முயற்சி செய்கிறார் சிவபெருமான் அவர்கள். அப்போது விஷம் வாயில் போனதும் இந்த ஒரு நொடி யோசித்த சிவபெருமான் அவர்கள், நம் வயிற்றில் அண்டத்தின் மொத்த உயிர்களும் வாழ்ந்த வண்ணம் இருக்கிறது, இந்த வயிற்றில்தான் உள்ளது. இந்த விஷமானது நம்முடைய வயிற்றில் உள்ளே சென்றால் உள்ளே இருக்கும் அனைத்து உயிர்களும் இறந்து போகும். நம் வாயிலிருந்து தொண்டையிலேயே அதன் அதனை விஷத்தை மொத்தமாக நிறுத்தி கொண்டார். இந்த சிவபெருமானின் தொண்டை முழுக்க குரல் வளையில் நீல நிறம் தோன்றி இருப்பவரை மெய்சிலிர்க்க வைத்தது. இதற்கு சிவபெருமான், பயப்படாதீர்கள், இந்த விஷயம் எப்பொழுதும் என்னுடைய தொண்டைக்குழியிலேயே இருக்கும் என்று கூறுகிறார். அதனை கேட்ட அனைவரும் பரவசத்துடன் என்று நீலகண்டர் என்று அவ்வப்போது அனைவராலும் சிவபெருமான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இது முடிந்த பிறகு சிவபெருமான் அங்கு இருக்கும் தேவர்களையும் அசுரர்களையும் அழைத்து, நீங்கள் மீண்டும் திருப்பாற்கடலுக்கு சென்று அதனை நீங்கள் கடலை கடையுங்கள் என்று கூறுகிறார். இரண்டு பேருமே ஒன்று சேர்ந்து மீண்டும் திருப்பாற்கடலை கடையும் போது சாவா மருந்தான அமிர்தம் அந்த இடத்தில் தோன்றியது. அதனை அனைத்தையும் தேவர்கள் உண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். இனிமேல் நமக்கு சாவு என்பது ஒன்று ஏற்படாது என்று மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்தனர். அப்போது அங்கிருந்த தேவர்கள் அமிர்தத்தை ருசித்து அந்த நன்னாளில் சிவபெருமான் அவர்களை நீங்கள் நடனம் எங்கள் முன் ஆட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றனர். இதனால் அவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் அவர்கள் சரி, நான் நடனமாடுகிறேன் என்று கூறி நடனமாட முன்வந்தார். அங்கு இருந்த சரஸ்வதி தேவி அவர்கள் தன் வீணையை எடுத்து இசையில் அனைத்தையும் மயக்கினார். இந் அங்கிருந்த இந்திர பெருமாள் புல்லாங்குழல் ஊதினார். மூன்று முகம் தலை கொண்ட பிரம்மதேவன் அவர்கள் அங்கிருந்த மத்தளத்தை தட்டி தாளம் போட்டார். அப்படி அனைவரும் மகிழ்ச்சியில் தழைத்து இருக்க இந்நேரத்தில் சிவபெருமான் அவர்கள் மாலை நேர வேளையில் அவரது வாகனமான நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே அனைவரும் மயங்கும் அளவிற்கு அழகான நடனம் சிவபெருமான் அவர்கள் புரிந்தார். அந்த வேளையில்தான் பிரதோஷ காலம் ஏற்பட்டது. அதற்குத்தான் பிரதோஷம் என்று பெயர். இவ்வாறு தான் இந்த பிரதோஷம் ஏற்பட்டது. இந்த பிரதோஷ காலத்தில் முக்கிய கடவுளாக இருப்பவர் சிவபெருமான் அவர்கள் மற்றும் நந்தி தேவர் அவர்கள். இவர்கள் இரண்டு பேரையும் முழு முதல் கடவுளாக வைத்து மக்கள் அனைவரும் தன் மனதில் உள்ள அனைத்து குறைகளையும் வேண்டி இவர்கள் முன்னால் கூறினால் அனைத்து உணவு குறைகளும் நிவர்த்தி செய்யப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் இருக்க இருவரும் உதவுவார்கள் என்பது மக்களின் உண்மையான நம்பிக்கை. அதற்கேற்றாற்போல் ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷ நாளில் சிவபெருமான் அவர்களுடைய பக்தர்களுக்கு ஒவ்வொரு முறையும் பிரதோஷ காலத்தில் அருள் பாலிக்கிறார்கள். மேலும் நந்திதேவர் அவர்கள் மக்களுக்கும் இறைவனுக்கும் இணைப்பு பாலமாக செயல்பட்டு மக்கள் அவருடைய காதுகளில் சொல்லுகின்ற அனைத்து குறைகளையும் நந்திதேவர் அவர்கள் கேட்டுக்கொண்டு பெரம்பூர்லான பரம்பொருளான சிவபெருமான் அவர்களுக்கு தெரிவிக்கிறார். இதனால் தான் ஒவ்வொரு முறையும் மக்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆலயத்திற்கு சென்று இறைவனை மிகுந்த மனதார பயபக்தியுடன் வணங்கி தங்கள் வாழ்க்கையை வெற்றி பெற வைக்கின்றனர். இந்த பிரதோஷம் பற்றிய தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். அடுத்து வரும் காணொலியில் உங்களுக்காக ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.